Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் மாமனார் மாமியார் வீட்டில் மருமகள் குடியிருப்பதற்கான உரிமை உள்ளதா இல்லையா என்ற கேள்விக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமனார் மாமியார் வீட்டில் மருமகள் குடியிருப்பதற்கான உரிமை உள்ளதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. இது ரெசிடென்சியல் ஆக்டு செக்ஷன் செவன்டீன் கீழே கூறப்பட்டுள்ளது. இப்போ ஒரு கேஸில் பார்க்கலாம். இதை நான் ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு எளிமையாக இது புரியும். ஒரு பையன் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுடைய பையனுக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த பையன் வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இந்த பெண்ணை வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீ வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொல்லிட்டு மாமியார் மாமனார் மாமியார் அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றத்தை நாடுறாங்க. நீதிமன்றத்தை நாடி என்னை வந்து திருமணம் செஞ்சுட்டு வந்தாங்க, எனக்கு வந்து அங்கே குடியிருப்பதற்கான உரிமையை தரமாட்டுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, என்ன எனக்கு அதற்கான உரிமையை வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் அவங்க வந்து பெட்டிஷன் போடுறாங்க. மாண்புமிகு ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் என்ன பண்ணுறாருன்னா அதுக்கான ஆணையை ஒன்றை பிறப்பிச்சு தராரு. என்னென்னா, நீ அந்த வீட்டில் குடியிருப்பதற்கான உரிமை உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கூட அந்த ஏரியா போலீஸ் ஆஃபீஸரையும் அனுப்புகிறாங்க. அனுப்புகிற பட்சத்தில் அந்த அவங்க அந்த பெண்ணுடைய மாமனார் மாமியாரை அந்த வீட்டை பூட்டிட்டு வெளியூர் சென்றுடுறாங்க. அப்போ அந்த மருமகள் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் நீதிமன்றத்தில் தெரிவிக்கிறாங்க. அப்போ அந்த நீதிமன்றத்தில் ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து உங்களுக்கு அந்த இடத்துல குடியிருக்கிறதுக்கான உரிமைக்கான ஆணையை தான் பிறப்பிச்சிருந்தேன், அந்த வீட்டை உடைச்சிட்டு உள்ளே போகிறதுக்கான உரிமையை உங்களுக்கு நான் தரல. இப்போ உங்களுக்கு என்னுடைய ஒரு மெசஞ்சர் மூலயமா அந்த ஆணையை நான் பிறப்பித்து கொடுத்து அனுப்புகிறேன். இந்த ஆணையை மூலயமா நீங்கள் அந்த வீட்டை உடைச்சிட்டு உள்ளே போகலாம், அப்படி அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையை பிறப்பித்து அதற்கான ஒரு மெசஞ்சர்கிட்ட அனுப்புகிறாங்க. அந்த மெசஞ்சர் அந்த ஆணையை எடுத்துகிட்டு வந்தாலும் அந்த பெண்ணுடைய மாமியார் மாமனார் அதை கோர்ட்டுடைய உத்தரவை மதிக்கலை, அதை கையிலையும் வாங்கலை. அப்போ அந்த மெசஞ்சர் மறுபடியும் அந்த நீதி அரசர்கிட்ட முறையை சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது இன்னொரு மெசஞ்சரை ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் வந்து அனுப்புகிறாரு. ஃபஸ்ட்டு போன மெசஞ்சர் சொன்னது உண்மையான்னு சொல்லிட்டு ரீகன்சிடர் பண்ணுறதுக்காக செகண்ட் மெசஞ்சரை அந்த இடத்துக்கு அனுப்புகிறாரு. அவர் அனுப்பியும் ஆமாம் அதுதான் உண்மைன்னு சொன்ன பிறகு அந்த பெண்ணை அந்த வீட்டை உடைச்சிட்டு உள்ளே போகிறதுக்கான ஆணையை நீதியரசர் வந்து பிறப்பிச்சிடறாரு. இப்போ அந்த பெண்ணுடைய மாமியார் மாமனார் வந்து கோர்ட்டில் போயிட்டு மனு சப்மிட் பண்ணுறாங்க. அப்போ அந்த அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வீடு அந்த பெண்ணுடைய கணவர் பேரில் இல்லை, அவங்களுடைய மாமனார் மாமியார் பேரில் இருக்குது. அதனால் அந்த பெண்ணுக்கு இந்த வீட்டின் பேரில் எந்த ஒரு உரிமையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த மாமனார் மாமியார் சார்பாக வாதாடுற அட்வொகேட் வந்து சொல்கிறாரு. அதுக்கு ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்ணு மிற அந்த பொண்ணு முறையாக திருமணம் செஞ்சு அந்த பொண்ணை முறையாக பெண் பார்த்து திருமணம் செஞ்சுருக்காங்க அந்த பெண்ணுடைய மாமனார் மாமியார் மற்றும் கணவர். ஸோ அந்த பொண்ணு முறையற்று, அதாவது காதல் திருமணம் எதனா திரும்ப செஞ்சு வந்திருந்தால் அந்த பெண்ணுக்கு அந்த வீட்டில் உரிமை கிடையாது. ஆனால் முறையான திருமணம் செஞ்சு அந்த வீட்டுக்கு வந்ததால் இந்த பெண்ணுக்கு அந்த வீட்டில் வசிப்பதற்கான முழு உரிமையும் உள்ளதால் நீங்கள் அதை தடுக்க முடியாது. ஆனால் அந்த பெண் மட்டும்தான் தங்கிறதுக்கான உரிமை இருக்குது, பெண்ணுடைய பெற்றோர்கள் தங்கிறதுக்கான உரிமை கிடையாது. ஆனால் எப்போ வேணாலும் அந்த பொண்ணுடைய பெற்றோர்கள் வந்து அந்த வீட்டில் பார்த்துட்டு போகிறதுக்கான உரிமை முழுக்க இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆணையை பிறப்பிக்கிறாரு மாண்புமிகு மெஜிஸ்ட்ரேட். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு பெண்ணை முறையாக திருமணம் செஞ்சு வீட்டுக்கு இட்டுட்டு வந்திருந்தால் அது கணவன் பேரில் இருந்தாலும் சரி, இல்லை மாமியார் மாமனார் பேரில் இருந்தாலும் சரி, அந்த பெண்ணுக்கான ஈக்குவல் rights குடியிருப்பதற்கான உரிமை உள்ளதுன்னு தெரிய வருகிறது.